உனக்கு கொஞ்சம் உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்னா என்ன அர்த்தம்? உன் செயல்களை, உன் சேஷ்டெல்லாம் எனக்கு தெரியும். ஆஹ் நீ நடக்கிறது, பேசுறது, போறது, வருது எல்லாமே எனக்கு தெரியும் ராசா. ஆஹ் அதனால அவர் சொல்ற என்ன சொல்ற, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். கிரியைன்னா அதான் நம்ம செய்யற காரியங்கள், பேசுறது, போறது, வருது எல்லாம் நம்மளுடைய செயல்களையும் அவர் அறிந்திருக்கிறாராம். கடவுள் அறிந்திருக்கிறாராம். சொல்றாரு, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும், என்னது, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்னால வைக்கிறேன், அதை ஒருத்தனும் பூட்ட மாட்டான்.
மறுதலையாமல் கை கொண்டபடி இதோ திறந்த வாசலை வைத்திருக்கிறேன்.
ஹல்லேலூயா. திறந்த வாசல் நமக்கு முன்னால வச்சிருக்கிறார். ரெண்டு வாசலை நான் சொல்றேன். ஒண்ணு, இந்த பூமியில வாழ்க்கக்கூடிய எல்லா விதமான ஆசீர்வாதங்கள்ன்ற ஒரு வாசலை நமக்கு திறந்து விடுறாரு. ரெண்டாவது, பரலோகத்துக்குள்ள போகிற ஒரு வாசலை நமக்கு திறந்து வைத்து, இந்த ரெண்டு வாசலை உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க. ஹல்லேலூயா. இந்த பூமியில இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு நம் காரியங்களை ஜெயமா மாத்தி நம்மளுக்கு ஒரு வாசலை திறந்து நம்ம போற ரூட்டு கிளியர் பண்ணி நம் பாதைகளை செவ்வைப்படுத்தி கரடு முரடானதெல்லாம் சமமாக்கி நமக்கு வெற்றியை கொடுத்து நல் வாழ்க்கையை வாழும்படி இந்த பூமியில செய்றார். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் பலம் தான் இருக்குது. இந்த கொஞ்சம் பலத்திலேயே நம்ம கடவுளை மறுதளிக்காம அவர் வசனத்தை கை கொள்றோம். கொஞ்சம் பலம் தான் இருக்குது சார், கொஞ்சம் விசுவாசம் தான் இருக்குது, கொஞ்சம் நம்பிக்கை தான் இருக்குது. அந்த கொஞ்சம் நம்பிக்கையிலே நீ என்ன பண்ற? கடவுளுடைய வசனத்தை கை கொள்ற, ஆண்டவர் சொன்ன வார்த்தையை புடிச்சுக்கிற, ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி வாழற. இல்லையா? அதுதான் சொல்றேன், கொஞ்சம் பலம் தான் இருக்குது. ஆனா அந்த கொஞ்சம் பலத்திலே என்ன நீ மறுதளிக்கல, என்ன நீ விட்டுல. கொஞ்சம் கஷ்டம் வந்தவொடனே விட்டுட்டு போயிடுவாங்கல்ல நிறைய பேர், இன்னும் அந்த ஆண்டவர்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, மறுதளிச்சுட்டு போயிடுவாங்க. அதான் சொல்றாரு, கொஞ்சம் பலம் தான் இருக்குது, ஆனா நீ என்னை மறுதளிக்காம என் வசனத்தை புடிச்சுன்னு இருக்கிற. உனக்கு கொஞ்சம் நன்மை தான் இருக்குது, கொஞ்சம் ஆசீர்வாதம் தான் இருக்குது, ஒரு சின்ன வேலை தான் இருக்குது, சின்ன வருமானம் தான் இருக்குது, அதுலயும் நீ என்னை மறுதளிக்காம என் வார்த்தையை ஃபாலோ பண்ற, புடிச்சுக்கிறேன்னாக்கா உனக்கு தான் நான் திறந்த வாசலை வைக்கிறேன், ஒருத்தனும் பூட்ட மாட்டான் அதுல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப என்னன்னா நம்ம மறுதளிக்காம கடவுளை புடிச்சுக்கிறோம். கஷ்டங்கள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் கடவுளை விட்டு போறதில்லை. ஏன்? அந்த விசுவாசம், அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, அவர் நம்மளுக்கு எல்லாத்தையும் தர்றாரு, அவர் அவர் மூலமா தான் நமக்கு எல்லா ஆசீர்வாதங்கள்ன்றத நாம புரிஞ்சுக்கிறோன்றத. அதனாலதான் கொஞ்சம் பலன் இருந்தாலும் நம்ம நம்மளுக்கு பெரிய ஆசீர்வாதம் இல்லை சார், பெரிய நம்பிக்கை இல்லை, பெரிய ஒரு பணம் இல்லை, காசு இல்லை, பொருள் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனாலும் கொஞ்சம் ஏழையா இருக்கிறோம், இயேசுவை பிடிச்சிக்கிறோம், அவர் சொன்ன வார்த்தையை நடக்கிறோம், அதன்படி வாழ்றோம். அப்ப நம்மளுக்கு என்ன நடக்குது? கடவுள் நம்மளுக்கு ஒரு திறந்த வாசலை வைக்கிறார். மறுதளிக்கல நம்ம. அல்லேலூயா. மறுதளிக்கல நம்ம, ஆண்டவரை விட்டுடல, ஆசீர்வதிக்கல, ஆண்டவர் எனக்கு தரல, நான் வரல சர்ச்சுக்கு, ஆண்டவர் எனக்கு அது தரல, ஆண்டவர் எனக்கு இது தரல, என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கல, அதனால நான் கோயிலுக்கு வரல.
ஒருத்தருக்கு ஆண் குழந்தை வேணான்னு கேட்டிருந்தாராம், பொன் குழந்தை பிறந்துச்சு. அது வரைக்கும் நான் ஆஸ்பத்திரியில போய் சேர்த்த வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்றாரு, ஐயா ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டாயா, இப்ப பிரசவம் நடக்க போகுது ஐயா அப்படின்னு. கவலையே படாத நீ. நான் ஒரே மாதிரி ஜபம்லாம் பண்ண மாட்டேன். சில நேரத்துல ஆண்டவர் உணர்த்தும் போது சில இதெல்லாம் கன்ஃபார்மா ஒரே ஜபத்தை போட்டுருவேன், சில இதெல்லாம் அப்படியே பண்ணி விடுவேன். எப்படி பண்ணி விடுவேன்? ஆண் குழந்தை ஆசைப்படுவாரு, ஆண் குழந்தைக்காக ஜெபம் பண்ணுங்க ஐயா, பிரசவத்துக்கு ஆசை உள்ள போதாயா உள்ள போதாயா எங்க ஒய்ஃப். நான் சொன்னேன், கவலையே படாதுங்க, கடவுள் உங்களுக்கு கொடுக்குற குழந்தைய வச்சு நல்லா வளர்த்து ஆளாக்குங்க. பையனா கொடுப்பாருன்னு சொல்ல மாட்டேன், பொண்ணா கொடுப்பாருன்னா. ஏன்னா கடவுள் அங்க நம்மளுக்கு கொஞ்சம் மனசு மாறுதுன்னா அதை அப்போ கன்ஃபார்ம் ஜெபம்லாம் பண்ண மாட்டேன் நான். ஹல்லேலூயா மாறுது போல அப்படின்னும் போது நான் அங்கே இல்லை உனக்கு பொண்ணு பொறுக்கணும்னா அவர் அங்கேயே சோர்ந்து கீழே விழுந்துருவார். நான் ஆசைப்பட்டது பையன், ஜபமா பண்ணது பையனுக்காக, ஆனா பிறந்தது பொண்ணு. என்ன பண்றது? எது பிறந்தா என்ன வச்சு காப்பாத்து போ, கடவுள் கொடுத்துக்கிறது அது. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஏன் தருமை, ஏன் இது, ஏன் அது, எந்த எந்த நீ அப்ப குழந்தை அதே மாதிரி பிறக்க வைக்கத்தானே, அது மட்டும் ஏன் கடவுள் இது. ஹல்லேலூயா. கடவுள் தான், அதுதான் கடவுள். அது மட்டும் நீ இன்னாதான் தலைகீழ நின்னாலாம் இப்ப சொல்லலாம், என் படிப்பு, என் திறமை, என் சம்பளம், என் வீடு, என் நிலம், என் சொத்து எல்லாம் நீ எந்த எந்தலாம் பிறக்கிற குழந்தை அதே மாதிரி சொல்லணும்ல, பையன்தான் பையன்தான்னு சொல்ல முடியாது. அது கடவுள் தான், கடவுள் தான். ஹல்லேலூயா. அது பிறப்பு இறப்பெல்லாம் கடவுள் கையில இருக்குது. கடவுள் கொடுக்குற ஒரு சொத்து அது. பிள்ளைகள் கர்ப்பத்தின் கனி அப்படியா வருது? பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கிற பலன், அவரால் கிடைக்கிறது அது. அதெல்லாம் நீ மாத்தவே என்ன பொண்ணு பிறந்துச்சுன்னு சொல்லி கடவுளை திட்டுற. இந்த கடவுள் பாரு கையை விட்டாரு, காலை விட்டாரு, என்ன கையை விட்டாரு, ஒரு பொண்ணா பிறந்துச்சு பாரு, இனிமேல் நான் சர்ச்சைக்கு வர மாட்டேன். ஏ பொண்ணு பிறந்ததுனால இவர் என்ன பண்ணிட்டாரு? இப்ப கடவுளை மறுதளிக்கிறார். இதுதான் மறுதளிக்கிறது தான். மறுதளிக்கிறது சொல்றேன் உங்களுக்கு ரொம்ப டேஞ்சரானது அது. அதை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. வாழ்வோ சாவோ. ஆனா கல்யாணம் பண்ணிட்டா மட்டும் வாழ்வோ சாவோ புருஷனுக்கு அடிமையா இருக்கிறீங்க இல்லையா? இந்த மஞ்ச கயித்துக்கு நான் கட்டுப்பட்டிருக்கிறேன் சார். எதுக்கு கட்டுப்பட்டுனுக்குறான்? மஞ்ச கயித்துக்கு கட்டுப்பட்டுனுக்கிறேன் சார், நீ கயித்துல கட்டிட்டான் சார், அதுக்காக வாழ்வோ சாவோ, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு அவன் அடி உத திட்டு அது இதுன்னு வாங்கி அவன் கூடவே குடும்பம் நடத்துற. அது மட்டும் செய்யற, ஏன்னா உடன்படிக்கை கயித்துக்கு கட்டுப்படுற. ஆனா கர்த்தருடைய வார்த்தைக்கு கட்டுப்படுறியா? ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட, ஞானஸ்தானம் எடுத்துக்கினேன், சபைக்கு வர. அப்ப ஞானஸ்தானம் எடுக்கும் போதெல்லாம் இனிதான் இவரு தான் எனக்கு கடவுள்னு சொல்லி ஞானஸ்தானம்லாம் எடுக்கிற. ஆனா அவர் கஷ்ட நஷ்டம் தான், என்ன பாரு கடவுள் கை விட்டார், பொண்ணை கொடுத்துட்டாரு பாரு. சர்ச்சுக்கே வரலங்க அவரு, இங்கே இல்லை, நான் சொல்றது வேற இடம்.
வரவே இல்லை அவரு. நானும் பார்த்தேன், சரி நீ இப்போ எவ்வளவு தூரம் ஓடுறியோ ஓடு, நான் ஒன்றும் உனக்கு நான் பாரத்தெல்லாம் சுமக்க முடியாது, என் பாரத்தையே நான் கடவுள் மேல வைக்கிறாள். உனக்கு பொண்ணு பிறந்துச்சே நீ ஃபீல் பண்றதுனால நானும் என் ஆண்டவர் அவருக்கு அந்த மாதிரி கொடுத்தேன்னு கேட்க முடியுமா? ஆண்டவர்கிட்ட போயிட்டு கம்முன்னு கடை என்ன என்ன, அது அவன் பாடு, கம்முன்னு இரு. அவனை எப்படியெல்லாம் பெருட்டி ஊட்டணுமோ அதை நான் பாத்துக்கிறேன். கட்சியில அவங்க சர்ச்சைக்கே வரல பாரு, அவர் கொஞ்ச நாள் வரவே இல்லை. அப்படியே போச்சு அந்த குழந்தை அப்படியே இருந்தேன். திடீர்னு பார்த்தாக்கா ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் ஆயிருக்குது குழந்தைக்கு. ஜுரமா ஜுரம் ஆச்சு, நைட்ல தூக்கின்னு ஓடுறாங்க ஆஸ்பத்திரி. அப்போ ஃபோன் பண்றாரு, ஐயோ எப்போ வந்து ஆஸ்பத்திரி தூக்கிட்டு வந்துக்கிற. அந்த குழந்தை துடிக்கிறத பார்த்து இவர் மனசு மாறி அது மாதிரி கண்ணீரா விட்டு அதுல இருந்து அந்த குழந்தைய தூக்கி தொடவே இல்லையா சரியா அந்த குழந்தைய, அதுல இருந்து அந்த குழந்தைய தூக்கி அனுப்பிச்சின்னு பொண்ணு கொடுக்கட்டும் பையன் கொடுக்கட்டும் எது கொடுத்தாலும் கடவுள் என் என் குழந்தை தானே, அது என் ரத்தம் தானேன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுன்னு அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு வர்றாரு. யோசனை பண்ணிப்பான். அப்போ ஒரு உருட்டல் பெருட்டல் கொடுத்தாதான் அம்மான மாறுறான். அதுக்கு என்ன அது தரல இதை தரலன்னு ஆண்டவர் என்ன பண்ணிடுறான், மறுதளிச்சிடறான் மறுதளிச்சிடறான். அதனால்தான் ஆண்டவர் இங்க சொல்றாரு, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தோம் என் நாமத்தை மறுதளியாமல் என் வசனத்தை நீ கை கொண்டபடினால இப்ப சொல்றேன், திறந்த வாசலை உன் முன்னால வைக்கிறேன், அதை ஒருத்தனும் பூட்ட மாட்டான். உனக்குரிய நன்மை உனக்கு தான் வந்து சேரும், உனக்குரிய ஆசீர்வாதம் உனக்கு வந்து சேரும், உன்னை தடுக்க முடியாது எவனும் அப்படின்ற. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மறுதளிக்க கூடாது. ஒருத்தர் பாருங்க, வீடு பார்க்க போனாராம், வாடகை வீடு. அங்கங்க டூ லேட் போர்டு போட்டிருக்குது. அங்க போய் வீடு கேட்கறான். கேட்கிற இடத்துல எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நீ கிறிஸ்டினா? ஆமாங்க. வீடு இல்லை. ஓ, நீ கிறிஸ்டினா? ஆமாங்க. வீடு இல்லை. இந்த மாதிரி நிறைய இடத்துல கேட்டாரா, ஏன் கிறிஸ்டினா வீடு இல்லைன்னு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் கேட்டே கேட்டாரா அவரு. என்ன கிறிஸ்டின்னா என்ன, ஏன் வீடு இல்லைன்னு? ஆ, நீங்க கையை தட்டுவீங்க, அல்லேலூயான்னுவீங்க, நைட்ல எழுந்து கத்துவீங்க, ரபரபா ரிபரபான்றுவீங்க, அதனால அதெல்லாம் நம்ம செட் ஆகாது சார். அப்போ ஒரு புரோக்கர் கிட்ட சொன்னார், எனக்கு நல்ல ஒரு வீடா பாருன்னு சொன்ன. அந்த புரோக்கர் சொன்னார், அது பார் கிறிஸ்டின்னு சொன்னா விட மாட்டாங்க, யாருன்னா நீ கிறிஸ்டினானா இல்லைன்னு சொல்லி விட்டுருவாங்க. அப்புறம் உள்ள போயிட்டு கொஞ்ச நாள்ல பழகி ஒரு மாசம் வாடகைலாம் குத்த பிறகு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நான் ஜபம் பண்றேன் அது இதுன்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம். இவரு என்ன பண்ணாராம், இந்த வாடகை வீட்டுக்கோசரம் இயேசு இல்லை கிறிஸ்டின் இல்லைன்னு நான் சொல்லணுமா, போயா ஏறுறானா ஏறுறான் சொல்றாருங்க, உண்மையா சொல்றேன், வேதனையோட சொல்றாரு. ஐம்பது வீடு ஏறி இறங்கிட்டாராம். ஃபோன் பண்ணுவாராம் அந்த ஓனருக்கு, அப்புறம் எல்லாத்தையும் சொல்லிட்டு கட்சியில கேட்பாங்களாம், கிறிஸ்டினான்? ஆமா, இல்லை வீடு இல்லைன்றான். ரொம்ப ஃபீலிங்கோட போய்க்கிறார். ஒரு இடத்துல என்ன பண்ணிக்கிறாரு, வீடு போய் பார்த்துக்கிறாரு, சூப்பராக இருக்குது, டபுள் பெட்ரூம், அட்வான்ஸ் தான் கட்டிட்டு இருக்கிறார். ஓகே ஆயிடுச்சு, ஒரு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ், அதுல பாதி அட்வான்ஸ் கட்டிட்டு இருக்கிறார். கட்டிட்ட பிறகு மூணு நாள் சாமான் எடுக்கணுமா. எடுக்கிற நேரத்துல அந்த ஓனர் கேட்டாராம், சார் நீங்க அந்த முறை வாசல்லாம் செய்யல. ஆ நோ நோ சார் அப்படிங்கிற.
அப்ப நீங்க கிறிஸ்டினா? ஆமா சார் அப்படின்னு. ஆ, அப்போ உங்களுக்கு வீடு இல்லை சார். என்ன சார் அட்வான்ஸ் எல்லாம் கட்டிட்டு இப்போ மூணே நாள் தான் இருக்குது, அந்த இடத்துல இருந்து காலி பண்ணோம், அதுக்குள்ளே நீங்க வந்து வீடு இல்லைன்றீங்களே, என்ன சார் கதை? கிறிஸ்டினுக்கு not allowed sir. எல்லாம் சுத்தி பிராமினா இருக்கான், அவன் விளக்கு ஏற்றுவான், நீ ஜபமா பண்ணிருப்ப, அதனால செட் ஆகாது சார் அப்படி. இவர் ரொம்ப ஃபீல் ஆகி அந்த அட்வான்ஸை வாங்கிக்கணும், இன்னும் மூணே நாள் தாங்குது, அந்த இருக்கிற இடத்துல காலி பண்ணணும், அக்ரிமெண்ட் படி அதான். ஒரு நாள் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா போனால் கூட அட்வான்ஸ் பிடிச்சிப்பான், தரமாட்டான். அப்போ இவர் என்ன பண்றாரு யோசனை பண்ணிக்கின்னு அப்படியே போனாராம். அவன் ஒய்ஃப் அப்படி தற்செயலியாக அப்படி போயிருக்கும் போது அங்கே டூலெட் போர்டு போடுறான். அவர் ஃபோன் அடிச்சாங்க, அந்த நம்பர் என்கிட்ட கொடுத்தாங்கன்னு அவர் சொல்றாரு. கொடுத்தவொடனே அவர் ஃபோன் அடிச்சாராம். அந்த ஓனர் வர சொன்னாராம். உள்ளே போனாராம். அவர் ஒரு இஸ்லாமியர் பாய். அவர்கிட்ட அந்த வீடெல்லாம் காட்டினார். காட்டிட்டு, ஆ நீ கிறிஸ்டினா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆமா நீங்கிறாரு. அப்படியே யோசனை பண்ணாராம். சார் அவர் ஓப்பனாக சொல்லிட்டார், சார் நான் கிறிஸ்டின், நான் ஜெபம் பண்ணுவேன், பைபிள் படிப்பேன், சர்ச்சுக்கு போவேன், இதுதான் உங்க வீடு விட்டா விடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க சார். எல்லாத்தையும் காட்டிட்டு எத்தனை இடத்துல இப்படியே தான் கேட்டுக்கிறீங்கன்னா. அவர் சொன்னார், யாரும் இல்லைன்னு, உங்களுக்கு தான் வீடு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே கம்மி அட்வான்ஸு, நல்ல வீடு பார்த்தா அப்பார்ட்மெண்ட்டே கட்டிச்சான் பாருங்க. கார் பார்க்கிங்கு, பைக் பார்க்கிங்கு, எல்லா பார்க்கிங்கோட வீடு கட்டிச்சான். அவர் சொல்றாரு மகிழ்ச்சியா, சார் சார் ஐம்பது வீடு கிட்ட ஏறி இறங்குனா சார், கிறிஸ்டினா இல்லை இல்லைன்னானுங்க சார், மொக்க வீட்டை வச்சுக்கினேன் பார் சார், அப்பார்ட்மெண்ட்டை கடவுள் கொடுத்துட்டாரு. ஹல்லேலூயா. ஏன் அந்த அப்பார்ட்மெண்ட்டை கொடுத்தாரு? ஐம்பது வீட்லயும் நீ சோர்ந்து போகாம எல்லா இடத்துலயும் என்ன சொல்ற நீ? கிறிஸ்டின்னு கிறிஸ்டின்னு கிறிஸ்டின். அங்க மறுதளிச்சு ஆண்டவரை மறுதளிக்கவே இல்லையா? சரி சொல்லிதான் அந்த புரோக்கர் சொன்னது போல கிறிஸ்டின் இல்லைன்னு சொல்லி உள்ள நுழைஞ்சு போட்டு அப்புறம் கிறிஸ்டின் சொல்லலான்ற ஐடியா கூட அவருக்கு இல்லையா? ஆண்டவர் செய்வார்ரா, ஆண்டவரால முடியாத காரியம் ஒண்ணுமே. இவனா மொக்க வீட்டுங்களை வச்சுன்னு கிறிஸ்டினுக்கு வீடு விட மாட்டேன்றான், போடான்னு கம்முன்னு விட்டாராம் பாருங்க. கடவுள் பாருங்க, அவருக்கு அப்பார்ட்மெண்ட்டை கொடுத்தாராம் பாருங்க. மகிழ்ச்சியோட நீ நிம்மதியா வாழ்ந்துன்னுக்கிறார் சார். லக்ஸூரியா இருக்குது சார் எனக்கு, சௌகரியமா, ஒரு குறையும் இல்லை சார் எனக்கு. ஏன் கடவுளை அதனால தான் சார் நான் கடவுளை மறுதளிக்கல சார். நான் கொஞ்சம் ஆள், சின்ன ஆள் தான் சார், ஆனாலும் ஆண்டவரை விடல சார் நான். அவன் அவன் சொன்னான் சார், நீ ஜெபம் பண்ண, ஒருத்தர் சொன்னாராம் வீடு விடும் போதே ஜெபம் பண்ண மாட்டேன்னு சொல்லி வீடு விடுறேன். ஏ நீ உன் சாமியை கும்பிட்ற மாதிரி நான் என் சாமியை ஜெபம் பண்ணி தான் கும்பிட முடியும், அதுவே செய்யாதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா. அல்லேலூயா. இன்னொருத்தர் சொன்னார், அந்த பைபிள் எல்லாம் எடுத்துன்னு வரக்கூடாது சார் எங்க வீட்டுல என்ன அப்படின்னா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் ஜெபம் பண்ணுவேன், பைபிள் படிப்பேன், சர்ச்சுக்கு போவேன், நான் கிறிஸ்டின். அப்ப இயேசு அங்க அந்த ஆள் மறுதளிக்கவே இல்லை. அதனால தான் அவருக்கு சூப்பர் வீடு திறந்த வாசலை வச்சிட்டாரு. அதை ஒருத்தனும் பூட்டினா தடையும் இல்லை, நிம்மதியா வாழ்ந்துன்னுக்கிறாரு. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படு. அப்ப அதனாலதான் சொல்றாரு, உனக்கு கொஞ்சம் பலம் தான் இருக்குது, அந்த கொஞ்சம் பலத்திலையும் நீ ஆண்டவரை மறுதளிக்க மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. மாதிரி இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு இயேசுவை பத்தி சொல்லிட்டு இருக்கிறேன். என்னை மிரட்டும் போது, என்னை உருட்டும் போது எதை பத்தி நான் பயப்படவே இல்லை, இயேசுவை மறுதளிக்கவே இல்லை. அதனால தான் எனக்கு திறந்த வாசலை வச்சு முத முதல்ல இந்த ஊர் உள்ள வரும்போது ஒருத்தர் என் சட்டையை பிடிச்சினார். இந்த கைப்பிரதி குத்த உன்னை வெட்டிடு வேண்டானாரு. நான் ஒருத்த ஒரே ஒரு வார்த்தை, என் விசிட்டிங் கார்டு எடுத்தேன், அவர் கையில கொடுத்தேன். அவர் யாருன்னு நம்ம பசங்களுக்கு தெரியும். சட்டையை பிடிச்சினாரு, உன்னை வெட்டிடுவேன் இந்த கை இந்த ஊர்ல கைப்பிரதி குடிச்சினார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஊர்ல என்ட்ரு ஆகிற கைப்பிரதிலாம் எடுத்து பிடிச்சினாரு. என்ன வெட்டிடுவேன்னாரு. நான் சொன்னேன், வெட்டுறதான் வெட்டுறேன், நான் ஒரு சுத்து போயிட்டு வந்துடுறேன், என்ன அப்புறமா வெட்டி. கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்களே சாவறதுக்கு முன்னாடி, அது மாதிரி நீ என்னை வெட்ட போற எப்படியோ இந்த கைப்பிரதியை கொடுத்துட்டு வந்துடுறேன், அப்புறம் என்னை வெட்டு, இந்தா நான் எங்கவும் ஓட மாட்டேன், இந்த என் visiting card phone number address எல்லாம் இருக்குது, வீட்டுக்கு கூட வந்து என்னை வெட்டு அப்படின்னு அவர் கையில கொடுத்துட்டு அந்த குட்டை பட்சத்திலெல்லாம் போய் கைப்பிரதியெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே வந்து பார்க்குறேன், அவரை காணும். உக்கார்றா, அங்கே அங்கே ஒரு டீ கடை இருந்தது, அங்கேயே உக்காந்தோம் பாருங்க. ஏன் நம்மளை வெட்டுறனாரு, அவர் ஆளை காணுமேன்னு சொல்லி நாங்கள் உக்காந்துக்கிறோம், அவர் ஆளை காணும். அப்புறம் அடுத்த வாரம் வந்தோம், அவரை தேடினோம், அவர் ஆளை காணும். அண்ணாண்ட வாரம் வந்தோம், பார்த்தா அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை, கூப்பிடுறாங்க. இப்படி போகும்போது, ஐயா கொஞ்சம் வந்து ஜெபம் பண்ணு. ஜெபம் பண்ண உடனே அவங்களுக்கு சுகம் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தா அவங்க வீட்டுல இருந்தா எங்களுக்கு காஃபி டீ எல்லாம் கொடுத்தாங்க. அல்லேலூயா. அப்ப இயேசுவை நாங்க மருது அது வெட்டுறாருப்பா போயிடலாம் நம்பன்னு சொல்லி மறுதளிச்சிருந்தா இன்னைக்கு ரூபினி நீங்க ரட்சிக்கப்பட்டிருப்பீங்களா? அல்லேலூயா. பாரு நீ ரட்சிக்கப்பட்டிருப்பியா? தம்பி நவீன் நீ ரட்சிக்கப்பட்டிருப்பியா? யோசனை பண்ணி பாருங்க. நான் மறுதளிக்கவே இல்லை. எனக்கு கொஞ்சம் பலன் தான், நான் ஒரு ஆள் நிற்கிறேன், எனக்கு முன்னாடி டீம் போயிடுச்சு. என்ன கேட்குறாங்க வந்து, எவன் அது சொல்லுது, என்கிட்ட சொல்லிடக்கூடாது, நீ தான் முன்னாடி போயிட்டிய, நான் தான் தனியாக மாட்டிக்கினேன். அதெல்லாம் சொல்லிட்டு தான் பண்ணேன். என் விசிட்டிங் கார்டெல்லாம் கொடுத்துட்டு என்னை வெட்டுறதான் வெட்டுற, அந்த கைப்பிரதியை கொடுத்துட்டு வந்துடுறேன், அப்புறம் வெட்டுப்பானேன். அதுக்கப்புறம் அவரே வந்து நிறைய நாள் என்கிட்ட ஜெபம் பண்ணியிருக்கிறாரு, இந்த சபைக்கு உதவியும் செய்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த மனுஷன் இன்னைக்கும் உங்க ஊர்ல உயிரோட தாங்கிறார். கர்த்தர் நல்லவர். என்னைக்கு நான் வந்தேன் அப்படின்னு என்னை பார்த்தோன்னு எழுந்து நின்று சோதரம் பாஸ்டர்ன்ட்டு போறாரு. அல்லேலூயா. கர்த்தர் அவரு ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ண. ஏன்னா மறுதளிக்க கூடாது. கர்த்தரை நம்ம எந்த காரியத்துக்கு எந்த நேரத்துலையும் அதுலயும் மறுதளிக்க கூடாது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, அது எவ்வளவு சூழ்நிலைகள் நம்மளுக்கு வந்தாலும் வசனத்தை கை கொள்ளணும். கர்த்தர் நல்லவர். பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு. மத்தேயு என்ற ஒரு புஸ்தகம் இருக்கிறது. பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு.
மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ
மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை
அவனும் நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை
நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவுக்கு முன்பாக அறிக்கை பண்ணுவேன்.
அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன்.
மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவுக்கு முன்பாக மறுதலிப்பேன்.
மறுதலிப்பேன்.
ஆண்டவர் சொல்றாரு. மனுஷனுக்கு முன்னால என்ன என்ன பெருசா பேசுனாக்கா உன்னை நானும் பெருசா பேசுவேன். மனுஷன் முன்னாடி என்ன நீ மறுதலிச்சுனா நானும் உன்னை மறுதலிப்பேன்ற. என்ன அருமையான யார் சொன்ன வார்த்தை? அருள்நாதர் இயேசு சொன்ன வார்த்தை. மனுஷனுக்கு முன்னால நீ அப்ப நான் அந்த புரோக்கர் சொன்னாரு, நீ கிறிஸ்டின் இல்லைன்னு சொல்ல, அப்படிலாம் நான் சொல்லவா இல்லைன்னு அந்த மனுஷன் சொன்னார். இல்லையா? இப்ப மனுஷன் முன்னாலே நம்ம கடவுளை மறுதலிக்க கூடாது, அறிக்கை பண்ணணும். அவர் தாண்டா ரட்சகர், அவர் தாண்டா என் தேவன், அவர் தான் என் மீட்பர், அவர் பெரியவர், அவர் நல்லவர், அவர் என் தேவன், அவர் என் நம்பிக்கை. நம்ம அறிக்கை பண்ணணும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூணு பேரு. ராஜா சொல்றான், சிலையை வணங்கலைன்னா உங்களை தூக்கி நெருப்புல போடுவேன்றான். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கடவுளை தவிர நாங்க யாரையும் கடவுளை அங்க என்ன பண்றானுங்க?
வணங்க மாட்டோம்.
அறிக்கை பண்றாங்க. மனுஷன் முன்னால கடவுள் என்ன பண்றானுங்க? விட்டு கொடுக்கலங்க, அறிக்கை பண்றாங்க. அவரை தவிர வேற யாரும் கும்பிட மாட்டான் போடா அப்படின்றாங்க. ராஜாவே சொல்றான், நேபுகாத்நேச்சர் என்றானுங்க. நீ சொல்றதுக்கெல்லாம் நாங்க கீழ்ப்படிய மாட்டோம், மதிக்க மாட்டோம், போடா. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? கடவுளை எந்த இடத்துல விட்டுறீங்கன்றத கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அவனுங்க விடவே இல்லைங்க. மனுஷர் முன்னால கடவுளை அறிக்கை பண்றானுங்க. அவன் ராஜா சொல்றான், என் கைக்கு எந்த கடவுள்ரா உங்களை தப்பு வைக்குது பாக்குறேன்டான்றான். அதுக்கு அவர் சொல்றாரு, எங்க கடவுள் தப்பு வைக்குவார், காப்பாத்துவார். அவர் காப்பாத்தலனாலும் பரவாயில்லடா, நாங்க அவரை தான் ஆராதிப்போம். நீ நிறுத்தின சிலையெல்லாம் கும்பிட மாட்டோம் போடான்றான்.
ஆராதிக்க மாட்டோம்.
தூக்கி நெருப்புல போடுறா, ஏழு மடங்கு சூடாக்குடா போடுறானா. போட்டா ஏசி ரூம்ல சுத்துற மாதிரி சுத்தி நிக்கிறான். நாலாவது ஒருத்தர் கூட இருக்கிறாரு. ராஜாவே கண்ணை பிதிக்கின்னு பாக்குறான். அர்ரா, அது நாலாவது ஒரு ஆள் ஒருத்தர் தேவ சாயல் இருக்கிறாரு. அப்பதான் வெளியே வாங்கன்னு கூப்பிட்டு அவங்க மூந்தெல்லாம் பாக்குறான். புகை நாத்தம் கூட அடிக்கலையே, கருகுன நாத்தம் கூட அப்படின்னா. அப்பதான் அவனும் மிரண்டு போயிட்டான். ஏன்னா கடவுள்ல மனுஷன் முன்னாடி அறிக்கை பண்ணோம்னா அவன் முன்னாடி கடவுள் நம்மள மகிமையா வைப்பார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஊரே அரண்டு மிரண்டு போய் பாக்குது. மூணு பேர் நெருப்புல போட்டு ஒரு தீ நாத்தம் கூட அவன் மேல இல்லடா, முடி கூட பொசுங்களடா, சூப்பரா வரானுங்கடா, இவன் கடவுளே கடவுளே நானுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. தானியேல் அப்படிதாங்க போட்டான், சிங்ககபில போட்டான். ராஜா கிட்ட வந்து கோல் முட்டானுங்க, இவன் உன்னை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுன்னு போட்டீங்களா சட்டம் முப்பது நாள்ல, இவன் அவன் கடவுளை கும்பிட்டுனுக்கான், டெய்லி மூணு வேளை ஜெபம் பண்ணு கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவனை தூக்கி சிங்ககபில போடுன்ட்டாங்க, போட்டாங்க. மறுநாள் காலையில ராஜா வந்து கூப்பிடுறாரு, தானியேலே காப்பாத்தினார் அவன் கடவுளை, காப்பாத்திட்டாரு. அப்பதான் அவன் எழுதுறான் சூப்பரா. என்ன எழுதுறான் பாருங்க,
அவர்கள்
தானியேல் ஆறு ஆறு இருபத்தஞ்சுல இருந்து வாசிங்க, இருபத்தஞ்சுல இருந்து ஆறு, தானியேல் ஆறு.
இருபத்தஞ்சாம்.
ஆ
பின்பு ராஜாவாகிய தரியு தேசமெங்கும் குடியிருக்கிற
ஆ ஆ பாருங்க, தேசம் எங்கும் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும்
எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் எழுதுகிறது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருகக்கடவது.
பாஷைக்காரர்களுக்கும் எழுதுகிறது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடுவது.
என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள்
என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள்
எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக
எங்கும் உள்ள யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக என்னது நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னால தீர்மானம் பண்ணப்படுகிறது.
நடுங்கி பயப்பட வேண்டும் என்று நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர்.
அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாதது.
அவருடைய ராஜ்யம் அழியாதது. அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் நிற்கும்.
ஆ அல்லேலூயா. என்ன வார்த்தை பாருங்க, என்ன வார்த்தை பாருங்க. அடுத்ததையும் வாசிச்சிருங்க.
தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் இரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாயிருக்கிறார் என்று எழுதினான்.
ஆ தப்பி வைத்த அவரே தப்பு வைக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமா இருக்கிறார் என்று எழுதினான்.
தரியுவின் ராஜ்யபாரம் பெர்சி
தருவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியன் ஆகிய கோரசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம்.
தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது.
நாலு ராஜா வந்துட்டாங்க, நாலு ராஜா. இவங்களுக்கு முன்னாடி நேபுகாத்நேச்சர் இன்னொரு ராஜா, நாலு ராஜா வந்துட்டாங்க. ஆனா தானியேலை அசைக்கவும் முடியலங்க. நூத்தி இருபது இருபது தேசத்துக்கு மேல கணக்கு பார்க்குற ஒரு நிதி அமைச்சரா உக்காந்துட்டான். சூப்பரா உக்காந்துட்டான். போய் ஆண்டவர் தூக்கின்னு போய் வச்சுட்டாரு. ஏன் கடவுளை மறுதளிக்கல. சிங்க கபில போட, ஐயோ சிங்கமா கச்சிடமே, எனக்கு கொன்னுடமே, சாவச்சிடுமே, சாப்பிட்டுருமே, அதனால நான் உன்னை கும்பிடுறேன் ராஜான்னு கடவுளை எங்கேயுமே மறுதளிக்கல, மறுதளிக்கல. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அப்ப மனுஷனுக்கு முன்னாடி கடவுளை என்ன பண்ணானுங்க? உயர்த்தி பேசினானுங்க, அறிக்கையிட்டானுங்க. அவர்தான் தேவன், வானத்திலும் பூமியிலும் அவரே தேவன், அவரே என் ரட்சகர், என் பாவங்களை மன்னித்தவர், எனக்காக ரத்தம் சிந்தினவர்னு அவர் அறிக்கையிட்டானுங்க பாரு. ஆண்டவர் அவனை தூக்கி நிறுத்த இப்ப ராஜா எழுதுறாங்க. அவன் வேற சாமியை கும்பிட்டுவன், அந்த ராஜா வேற சாமியை, பாபிலோனிய சாமியை கும்பிட்டுவன். அவன் என்னன்றான், இவரே ராஜா, இவருடைய கர்த்தத்துவமே கர்த்தத்துவம், இவரே அற்புதங்களை செய்கிறவர், வானத்திலும் பூமியிலும் அதிசயங்களும் அற்புதங்களும் செய்கிறவர்னு அவன் எழுதுறாங்க. இல்லை இல்லையா? அப்ப நீ அவனுக்கு மறுதளிக்கலைங்க, கடவுளை விடவே இல்லை. நீ பிரிவு காசு கொடுக்கலனாக்கா உன்னை நாங்கள் அதுல சேர்க்க மாட்டோம், எதுனா நல்லது கெட்டதுக்கு வரமாட்டேன்னுவாங்க. நீ உடனே என்ன பண்ணிடுற, குத்துறேன். நீ இயேசு ஏதுனா உனக்கு கல்ற கூட கிடைக்காதுன்னு கொடுக்க மாட்டேன் போயான்னு சொல்லிட்டு வா. அது எதுன்னு சொன்ன உடனே ஜனங்க மாறிடுதுங்க பாருங்க. அப்ப கடவுள் பாக்குற. அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர் சிலர். செலக்ட் பண்றது சிலர் தான் சார். எல்லாருக்கும் சொல்றாங்க மிலிட்ரியில் ஆள் எடுக்க பண்ண, ஊர்பட்ட கும்பல் போய் நிக்குது. அங்க போனவன என்ன பண்றாங்க, ஹைட்டு வெயிட்டு நீ செலக்ட்.
ஹைட்டை பாக்குறான், ஹைட் இருக்குதா வா வா எல்லாம் குள்ள குண்டை ஒல்லி ஐ உயரமாக்குறோம் எல்லாரும் போறான் அப்பாயின்மெண்ட் வாங்குன்னு. அங்க போனவனா செலக்ட் பண்றான், ஹைட்டு ஆ வெயிட்டு இதுதான் ஆர்மிக்கு தேவை போ அப்படின்னு. அந்த மாதிரிதான் எல்லாரும் ஆண்டவர் கூப்பிடுறாரு பாருங்க. இதுல உறுதியா இருக்கிற ஆள் யாரு? கொஞ்சம் பலன் இருந்தோம் நீ கடவுளை மறுதளிக்காம இருக்கிற பாரு, அதனாலதான் ஆண்டவர் உன்னை உனக்கு ஒரு திறந்த வாசலை வைக்கிறார். ஹல்லேலூயா. தானியேலுக்கு வச்சாரு பாருங்க. நாலு ராஜா வந்தாங்க, நாலு ராஜாவுடைய ஆட்சி வந்ததுங்க. நாலு ராஜா மாறி மாறி போயிட்டானுங்க. தானியேல் நான் உக்காந்து இடத்துலயே உக்காந்துக்கிறாங்க, பெரிய அதிகாரியா நிதி அமைச்சரா உக்காந்துக்கிறான். ஹல்லேலூயா. அப்ப தானியேலின் காரியமோ ஜெயமா இருந்தது. காரணம் என்ன? சட்டம் போட்டிருந்தா அவன் என்ன பண்ணான்? ஜெபம் பண்ணான், ஜெபம் பண்ணான், ஜெபம் பண்ணான். அதனால தான் அவன் காரியம் ஜெயமா இருந்தது. அதனால தான் சொல்றேன், இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. இந்த தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ பார்த்தீங்கன்னாக்கா மனுஷன் முன்னாடி கடவுளை அறிக்கையிட்டான், அவர் தான் அப்படின்னு. அதனால தான் அவங்களெல்லாம் பெரிய பெரிய அதிகாரியா ஆண்டவர் உட்கார வச்சுட்டாரு. அவன் பெரிய பெரிய ராஜ்யத்துல நாலு ராஜா ஆட்சி செஞ்சாலும் இவங்க காரியம் ஜெயமா இருந்தது, வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ்ந்தாங்க. ஏன்னா திறந்த வாசல் ஒருத்தனும் பூட்ட முடியல பாரு, ஒருத்தனும் அந்த பதவியில இருந்து இறக்கல அவங்கள. எல்லாம் பெரிய பெரிய அரசாங்க அதிகாரிகளா உட்கார்ந்தானுங்க பாருங்க. சாத்ராக்கு, மேஷாக்கு, ஆபேத்நேகெல்லாம் பெரிய பெரிய ஆபீசரா, அரசாங்க அதிகாரியா. அவனுங்க சொல்றதுதான் எல்லாமே. அந்த மாதிரி ஒரு இடத்துல போஸ்டிங்ல கடவுள் உட்கார வச்சாராம். பாபிலோன் அவங்க யூதேய தேசத்துல இருந்து வாலிபர்களை புடிச்சுன்னு போயிட்டானுங்க ராஜா அரண்மனையில வேலை செய்யறதுக்காக. ஆனா அங்க போனா அவனுங்க எங்க உட்காந்துக்கிறானுங்க? அரசு அதிகாரியா உட்காந்து கிடக்குறானுங்க. சிம்ம சொப்பனமா விளங்குனான்லாம் பாபிலோனியர்களுக்கு. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேலு சிம்ம சொப்பனமா விளங்குனான்லாம். யாரா இவனுங்க ஏதோ ஒரு தேசத்துல இருந்து வந்து நம்ம நாட்டுல அதிகாரியா உட்காந்துக்கிறான்ல நான் சொல்லி ஆட்டி படிச்சாங்களாம் பாரு. ஹல்லேலூயா. அப்ப தேவன் நமக்கு இந்த பூமியில அவர் கொஞ்சம் பலன் இருந்த மறுதளிக்காம அவர் வசனத்தை கடைபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமியிலேயும் திறந்த வாசல் வைப்பாரு. நம்ம கண்ணை மூடும் போது பரலோகத்துக்கும் நமக்கு திறந்த வாசலே, அதை யாரும் பூட்ட முடியாது. ஹல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நின்று ஒரு பாடலை பாடி.